வணக்கம் மக்கள், சற்று வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். அதிமுகவில் இணையும் தேசிய கட்சியா, இதற்கு காரணம் விஜய் தானா? வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளுமே செய்து வருகிறதா. ஆளும் கட்சியான திமுகவோ அதற்கான வேலைகளை ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமன்றி எதிர்க்கட்சி தலைவரும் பொதுச்செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனது பரப்புரையை சென்று மக்களிடம் பரப்புரை ஏற்படுத்தி வருகிறாராம். அது மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தல் எதிர்நோக்கிதான் அதிமுக பாஜக கூட்டணியானது அமைத்துவிட்டது. இவர்கள் இருவரும் இணைந்து அடுத்தடுத்ததாக வேறு எந்த கட்சியை நமது கூட்டணிக்குள் சேர்க்கலாம் என்று தீவிரமாக ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் அரசியல் பேசப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி இதற்காக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக பைஜயந்த் பாண்டா அவர்களும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் போன்றோரெல்லாம் இபிஎஸ்ஐ அவரது வீட்டில் சந்தித்து தனது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறதா. தமிழக வெற்றி கழகத்தை கண்டிப்பாக கூட்டணியில் சேர்ப்பது என்பதுதான் இவர்களின் ஒரே குறிக்கோளாகும். அதற்கு காரணம் கண்டிப்பாக அதிமுக முன்பு போல இல்லாமல் வலிமையற்றுள்ளது. பாஜகவாலும் அதிமுகவை வைத்துக் கொண்டுதான் தமிழகத்தில் கண்டிப்பாக காலூன்ற முடியாது என்றும், மேலும் இவர்கள் மூவரின் ஒரே எதிரி திமுக தான். இதனால்தான் பாஜக அதிமுக இந்த திட்டத்தை தீட்டியுள்ளதாம். ஆனால் விஜயோ பாஜக கொள்கை எதிரி என்று கூறி வருவதால் அக்கட்சி கூட்டணியில் சேர அவர் கண்டிப்பாக தாமதம் காட்டுவதாகவும் அரசியல் வல்லுநரெல்லாம் கூறி வருகிறார்களாம். அது மட்டுமின்றி இதுவரை தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் இரண்டு முறை போனில் பேசிய விஜயும் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறி காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க கூறியதாகவும், இந்த கூட்டணியில் கண்டிப்பாக இபிஎஸ்க்கு துணை முதல்வர் பதவியும் தவெக காங்கிரஸை விட அதிமுகவிற்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறதா. பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தால் கண்டிப்பாக தவெக அதிமுக கூட்டணியில் சேராது என்றும் அவர் எச்சரித்துள்ளாராம். இதற்கு அதிமுக தரப்பு இதுவரை எந்த ஒரு பதிலுமே அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறதா. அதாவது என்னவென்றால் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்த்ததால் விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தாமதம் காட்டுவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும் செய்தியாக பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி கண்டிப்பாக அதிமுக பாஜக விட்டு வெளியே வந்தால்தான் கண்டிப்பாக தாவேக்காவானது அதிமுகவுடன் கூட்டணி சேர அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது அதிமுக தவெக இணைந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும் நிலையில்தான் மக்கள் மத்தியிலும் இது பேசப்பட்டு வருகிறதா. அதை தொடர்ந்தால் கண்டிப்பாக அதிமுக கட்சியில் கண்டிப்பாக ஒரு பெரிய கட்சி இணையிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட செய்தியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி எடப்பாடி அவர்கள் நடைபெறும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனது பரப்புரை மேற்கொண்ட கூட அவரது கட்சி கூட்டத்தில் கூட தவெக கொடியான பறந்த பொழுது கண்டிப்பாக அவர் கூறியதாவது பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது, இதை கவனியுங்கள் ஸ்டாலின் அவர்களே என்றும் ஸ்டாலினுக்கு கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வைத்துள்ளாராம். அதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவில் கண்டிப்பாக ஒரு பெரிய கட்சி கண்டிப்பாக இணைய உள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். அதைத்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது அதிமுக தவெக கூட்டணி என்பது தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய வரலாறு படைக்கும் நிலையாத்தான் மாறும் நிலையில் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.